ஒரு உறுப்பினராக இருந்து என்ன மரக்கறிய வேண்டு மண்ணாங்கட்டிய வேண்டு நின்று கொண்டு சிஷ் எல்லாத்துக்கும் எங்களை தான் அனுப்பணும்.
வணக்கம், தெல்லிப்பளை அங்காடி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
ஆ அங்காடி அன்புடன் ஸ்ரீ ராயந்திரன் கதைச்ச வரையே கிடக்குது.
சொல்லுங்க sir, how can I help you?
How can I English எல்லாம் கதைக்கிறீங்க தம்பி? முந்தி சந்தைக்கு வந்தா கிளம்புலமுலோடு சத்தமா தான் கிடக்கு. என்ன இவ்வளவு அமைதியும் பவ்யமா கிடக்க.
சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு இந்த பச்சை மிளகாய், வெங்காயம், கரண்ட், தக்காளி பழம் ஒரு அரை அரை கிலோ இந்த மரக்கறி விலைக்கு இங்க இருக்க ஒரு நாள் போட்டு தாதம்.
நீங்கள் ரிசப்ஷனில் வெயிட் பண்ணுங்க. எங்களோட ஸ்டாஃப் எல்லாத்தையும் பேக் பண்ணி உங்களோட வெஹிக்கிளில் வச்சுட்டு உங்களுக்கு வந்து சொல்லுவேன். அது வரைக்கும் சார் நீங்கள் டிவி பார்த்து கொண்டு இருக்கலாம்.
டிவி
சாருக்கு ஒரு வூட் ஆப்பிள் ஜூஸ் சொல்லுங்க.
ஊடே புல் வர என்னப்பா இது ஆத்தே, ஒரு சந்தைக்கு வந்த மாதிரி ஃபீலே இல்லை.
எஸ்,
அவ்வளவு அமைதியும் பக்குவமும் இந்த மரக்கறி விலையண்டாலும் உங்களோட மரியாதையான வார்த்தையால இந்த இது இந்த மரியாதை கூடி போச்சு.
அந்த மணி வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் தான் ஆன்லைனில் டிரான்ஸ்.
ஆன்லைன் ஆத்தே, ஐயோ தம்பி, ஆத்தி ஒன்றுமே வேண்டாம்.
ஓ, சாருக்கு வேறு ஏதாவது வேணுமா? ம்,
உங்களோட மரியாதையிலேயே எனக்கு மரக்கறி என்றாலே ஒரு தனி மரியாதை வந்து திருமண வார் இருக்கிறனே.
நன்றி நன்றி.
ஆத்தே ஊட போலாமல்லே. மீட்டிங் நேரமாய் சீராக்கள் வந்திருப்பினம் எப்படியும் இன்றைக்கு அபிவிருத்தியை பற்றி தான் கதைப்பினம் வேலைக்கு போவோம். அந்த மீட்டிங்ல என்ன அபிவிருத்தியை பற்றி காய்ச்சாங்களோ உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கி.
தலைவரே என்னன்னு கேட்டா இந்த அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் மட்டும்தான் கதைக்க வேணும். சரி, இங்கே வந்து அந்த குட்டி நியாயம் இருக்க சொல்லுங்க. பார்லிமெண்ட்ல கதை கதைக்காத மாதிரி இந்த குட்டி நியாயம் என்ன
ஒரு ஒரு பார்லிமெண்ட் ஒரு பார்லிமெண்ட் எம்பியை வந்த கௌரவ தலைவர்களே, பார்லிமெண்ட் எம்பி ஒரு ஆளை வந்து நான் என்ன கதைக்க வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இல்ல தலைவரே, ஏ பார்லிமெண்ட்ல இட்டா பரதேசன் சொன்னால் தானே நாய் கதை காய்ச்சி நிற்கிறேன்.
சரியோ? நாங்கள் இங்க ஐயோ ஐயோ நாங்கள் வந்து எங்களுக்கு திருப்பி கதைக்கிற கன நேரம் எடுக்கு.
கண்டா கனநேரம்
அது ஒரு விஷயத்தை வழியா விளங்கிக் கொள்ளுங்க.
சரி, டாக்டர் ஐயா தொடங்கிட்டார்.
சரியா? கௌரவ இவேந்த இவேந்த கட்சியில இவேந்த கட்சியில வந்து இவேந்த கட்சியில வந்து ஒருத்தர் எல்லாரும் படிப்பறிவு இல்லாத கௌரவ தலைவர்களே மம நம
ரெண்டு பேர் வச்சு உண்டு கனநேர காக்கூஸ் ரெண்டு உண்டு.
இல்ல ஓ அமைதியா இருங்கோ. இந்த மாமா நம்மவுக்கு தான் வச்சு செய்தவங்கள். இது உங்களோட நாள் இல்லை. ஏனெண்டா பாரம்பரியமா கனகாலமா பார்லிமெண்ட்டுக்கு போனவங்களே வச்சு செய்கிறாங்க, கிழிக்கிறாங்க. வாய திறந்தீங்கன்னா உங்களை கொல்லுவாங்க. பேசாம
ஒரு தரம் பள்ளிக்கூட பக்கம் போகாதாங்க. பள்ளிக்கூடத்துக்கு மலையை கூட ஒதுங்க ஆக்கள் பேர். சரியா? முழுக்க கை நாட்டு கேஸ், கை நாட்டு.
கை நாட்டு கால் நாட்டோணி
ஓ கை நாட்டு கால் நாட்டு விவாதம் இதுகமோனிய
ஆ ஆ இந்த அதுல எழுதி கிடக்கிற வாசிக்க சொல்லுங்க.
கால் நாட்டோ நல்ல இல்ல இல்ல என்னடா கேட்டா ஒன்று எழுத எழுத தெரியாத வாசிக்க
கௌரவ தலைவர்களை எழுதி கிடக்கிற வாசிக்க சொல்லுங்க. எத்தனை எப்படி ஆளுப்பான் தொடங்குற?
சரி, கல்லு கட்டெல்லாம் ஆத்தி
ஓ செல்ல இப்ப கொடுக்கும் பாருங்க, என்ன கொடுக்க எல்லாம் கொடுக்கும் பாருங்க. எத்தனை
தெரியாத வாசிக்க தெரியாத அந்த கதை என்று தேவையில்லை. ஒழுக்கத்தை பற்றி கதைக்கிறதுக்கு ரோட்டு ரோட்டு அவளை ஏற்றி கொண்டு தெரிஞ்சு இந்த விளையாட்டு காட்டுறது.
நாங்கள் வந்து மெடி நாங்கள் வந்து
முதல்ல முதல்ல அவள் அவள் அவளை ஏற்றி கொண்டு நீ அவளை ஒண்ணு பிரிச்சாதான் சரி. முதலா
நாங்கள் வந்து நாங்கள் வந்து மெடிசன் ப்ராப்பரா படிச்சுட்டு என்ன சொல்ல
ஒரு குட்டி நாயன்
இல்ல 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 என்னடா குட்டி நாயோட விட்டுட்டாங்களோ, இனி கல்லால் எறிவாங்க.
மாமா நம
பேசாம இருங்க. என்ன மாதிரி பவ்யம் கதைக்கிறணும், வேத இறக்கணும். இருங்க, பந்தம் பொருள் வடரியை குடிச்சவன் இருக்கும்.
ரெண்டு
நாங்கள் வந்து நாங்கள் வந்து மெடிசன் ப்ராப்பரா படிச்சுட்டு வந்தாங்க.
சிவமரியா இந்த மெடிசின் மெடிசின் தானே படிச்ச நீ மென்டலுக்கு படிக்கல ரெண்டு
எங்களுக்கு வந்து நீங்கள் இந்த படிப்பறிவு இல்லாத கதைகள் நீங்கள் எங்களுக்கு கதைக்க வேண்டாம். சரியோ?
டே டே ஒரு ஒரு தொகை சனமடா உங்க மாவட்டத்துல உங்களை பிரதிநிதியை விட்டு போட்டு வெளியில பார்த்தோன்னு இருக்கிறா. வருஷ முடிவில் என்ன செவியல், அடுத்த வருஷம் என்ன செவியல்?
மென்டல் கதை நான் சொல்லிக்கிறேன்.
அவரை வந்து நீங்கள்
சேமரி ஆட்டம் சேமரி ஆட்டம் கதை எல்லாத்துக்கும் எங்களுக்கு தெரியும். என்ன சொல்றேன்,
ஆஹ் இதெல்லாம் நீங்க அங்க காட்டி கொடுக்க உதவில பெரிய யோசிச்சுக்கணும். வெள்ளை கொடியை வந்து காட்டி கொடுக்க நீங்கள் வந்து சரியோ இந்த இந்த சகடு அதெல்லாம் வந்து எங்களை மக்களை போய் காட்ட.
இந்த காட்டி இந்த ஓட்டி கொடுத்த கதை தேவையில்லைன்னு கேட்டா
சரி, தனியொரு மனுஷனா வந்து தனியா நின்று ஓட் வாங்கி இன்றைக்கு பார்லிமெண்ட்ல போய் தனி ஒரு நாள் யூடியூப்ல வீடியோ போட்டு ஏழுமா?
அதுக்கு தான் சரி, அதுக்கு தான் சரி. எப்ப எலெக்ஷன் அங்கே இந்த இடத்துக்கு வந்தியோ
நான் பார்க்கலையே, புதுசா கிடக்குது.
நான் இப்ப மூன்று நாள் நான் தொடங்கினேன் சார்.
ஆ இங்கே இருக்கிறாக்களே மானிட்டரைசேஷன் இல்லை, சப்ஸ்கிரைப் இல்லைன்னு வர்ற பாட்டுக்கு என்ன புதுசா சேனல் என்ன செய்யுது?
ஓ செல்லம் இருக்குது பேர் பயப்படுவான். மூன்று நாள்ல மோனிடேஷன் வரும். செல்லத்துக்கு பின்னுக்கு போறான் இன்டர்வியூ. ஓ
அவரை நம்பித்தானே
ஓ அதனால தான் சேனலை தொடங்கினான். வாழ வைத்த தெய்வம் அப்பான்
அதுக்கு தான் சரி. எப்ப எலெக்ஷன் அங்கே இந்த இடத்துக்கு வந்தியோ இந்த கண்டென்ட் இல்லாம இருந்த முழு யூடியூப்காரருக்கும் நீ தான் கண்டென்ட்.
ஆ
ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு நாள் அவங்க உழைக்கிறாங்க. அபிவிருத்தி ஒன்றும் இல்லை.
வீடியோ பார்ப்பீங்களோ?
இப்படியானவங்களை கூட கதிரை
இந்த ஆளால சேனல் தொடங்கிறவங்கள யூடியூப் எத்தனை பேர் தெரியுமோ? ஆ நீங்க எடுத்து அனுப்பி விடு.
ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு நாள் அவங்க உழைக்கிறாங்க.
அதே குட்டு குட்டு
தல குடு, நீ விடாத.
அபிவிருத்தி ஒன்றும் இல்லை. இப்படியானவங்களை கூட கதிரையில் என்னென்று என்னென்று நாங்கள் திருந்துவ மாவட்டத்தை முன்னோக்கு கொண்டு வாரது.
அவரு இல்ல இவரா இருக்கட்டும் அங்க அவரா இருக்கட்டும் சரி, வர்றது அங்க சும்மா குந்தி கொண்டு வந்துட்டு வாரதான் வேலை. இவங்க பரதேசி நாயல்வாங்க சரியோ, அடிப்படை இல்லாதவங்க.
இவன் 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 எனக்கு பக்கத்து சம்மர் ஏன் சொல்லிங்க
இந்த இடமெல்லாம் திரிஞ்சு நாங்கள் இன்றைக்கு சேவை செய்து வரவங்க வெள்ள நிவாரணத்துக்கு செல்வி எடுத்துக்கொண்டு மோட்டார் சைக்கிள் ஓடி நாங்கள் நாங்கள் சரியோ.
எங்க எங்க அதான் ஓ ரோட்டுல கொண்டு அவளை நீ கண்ட பாட்டுக்கு சிரிக்கப்பட்ட ஆக்களை கண்டு போட்டு வேற பம்மி கொண்டுன்றது.
ஒரு ஒரு கௌரவ தலைவர்களே ஒரு மோட்டார் சைக்கிள்ல செல்வி எடுத்துக்கொண்டு ஓடுறத கூட கஷ்டம் உங்களுக்கு தெரியுமோ?
ஓ செம்மறி
அதை செய்
மூஞ்ச கொண்டு அந்த அல்ல மூஞ்ச ஓட்டுற அந்த உன்னை பிடிக்கலன்னு இல்லை திரும்பி இருக்குது. அப்புறம் ஓட்டி ஓட்டி கதைக்கிற நீ லிப்ட் லிப்ட் கிசி அடிக்க போற நீ அந்த ஆளுக்கு.
செம்மறி எருமை குரங்கு நீல திமிங்கலம் வரி குதிரை ஒட்டக சிவிங்கி பாலவன ஓணான்
அதை செய்து அந்த அப்படியா நாங்கள் நாங்கள் ஆஹ் அவை வந்து நாங்கள் நினைக்கிற மாதிரி இந்த இவ்வளவு மக்களுக்காக நாங்கள் அது
விடு விடு.
பன்னி பரதேசி
நாங்கள் சரியோ. தேவையில்லாம நீங்கள் வந்து மெடிசின் மெடிசின் உங்களுக்கு வந்து உடல் ரத்த சுற்றோட்ட தொகுதி தெரியுமோ?
ஓட்டப்பள்ளி ஒட்டக சிவிங்கி
உங்களுக்கு ரத்த சுற்றோட்ட தொகுதி என்னன்னு தெரியுமோ?
மாடு எருமை எருமை கங்காரு
நாங்க சேட்டை விட்டு கொண்டு கௌரவ தலைவர்களே இவை வந்து
அதே அதே ஆப்பிரிக்கா காட்டுக்கு பிறந்த நீ
நீல திமிங்கலம் குரங்கு குட்டி ஓரங்குட்டான் பல்லி
அர்ஜுனா வேணுவான். ஒவ்வொரு கேஸுக்கும் ஒரு யூடியூப் சேனல் திறந்து ஒவ்வொரு கேஸுக்கு போட்டோன்னு இருக்கான்.
முழு மிருகத்தையும் அவனுக்கு சொல்ற.
கரப்பான் பூச்சி அணில் குஞ்சு வரி குதிரை.
வாழ்வாதாரம் உழைச்சு கொண்டிருக்கான் தெரியுமோ? ஆக இவை இருந்து கொண்டு சேட்டை.
தலைவரே என்ன சொன்னாலும் அடங்காது. என்ன
டேய் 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 உங்களை நம்பியலேடா சனம் அனுப்பினார்.
கூட்டி வச்சுக்கணும் தேவையில்லா காட்சி சனத்தை கொண்டு செய்ய இப்படியான ஆட்கள் வந்ததெல்லாம் நாடு கட்டு போச்சு.
ஆஹ் ஒரு பகுத்தறிவாளர் மாதிரி நீங்கள் கதை கொண்டு சும்மா இந்த குரங்கு சேட்டை எல்லாம் கொழும்புல பார்லிமெண்ட்ல ஆஸ் அ டாக்டரா வந்து நான் இந்த விஷயங்கள் சிலவற்றை நான் சொல்ல விரும்புறேன் என்று கேட்டா, தெல்லிப்பளைக்காக சில நிதி நிதி
இல்ல தலைவரே வேலைங்கிறது சும்மா இந்த குரங்கு சேட்டை எல்லாம் கொழும்புல பார்லிமெண்ட்ல போய் கொழம்புல கொழம்புல வேட்டி கட்டி கொண்டு வர கதை, வேட்டி குழி கட்டி போட்ட கதையெல்லாம் இந்த கதையெல்லாம் கதைக்க தேவையில்லை.
இந்த
நாங்கள் பண்பாடுக்கு வேட்டி கட்டி கொண்டு வர முன்ன மாதிரி இருந்த ஆளக்கால் மாறுற அந்த சுவிஸ் இல்ல வந்து அஞ்சு பேரோட விளையாட்டு காட்டுறாங்களா?
இப்படி
நாங்கள்
நாங்கள் வெளிநாட்டுல வெளிநாட்டு
சரியான ரீதியில மக்களுக்கு போய் சேர்ந்ததா அந்த கட்டடங்கள் என்ற விஷயத்தை எல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கும்.
போய் ஒரு ஒரு மக்கள் பிரதிநிதியா வெளிநாட்டுக்கு போய் வந்து நாங்கள் எத்தனை
என்னென்ன
அதாவது பதட்டப்படாதேங்கோ,
குடும்பங்களை போய் சந்திச்சுட்டு வந்திருக்கோம் தெரியுமே.
என்ன என்ன மக்கள்
கோபப்படாதேங்கோ. ஏண்டா நான் வந்து இன்றைக்கு பதட்டப்பட போறதில்லை. ஏனென்று கேட்டா நான் வந்து எல்லாத்துக்குமே ஆயத்தமா வந்திருக்கிறபடியே சிரிச்சு கொண்டுதான் இருப்பேன் இந்த விஷயங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்ல போனீங்கன்னா, பதட்டப்பட்டீங்கள் என்று சொல்லி சொன்னா பதட்டப்பட்டீங்கள் என்று சொல்லி சொன்னா
எல்லாம் கிடக்கட்டு நீ கதைக்கிறது யார் கேட்கிறாங்க? அங்க ரெண்டு பேரும் சப்பல் சண்டை பிடிக்கிறாங்க.
கதைக்க தெரியாத கதைக்க தெரியாது.
ஒரு ஆளுக்கு வந்து ஆயுள் குறைந்து விடுவது. அதாவது ஒரு நூறு நாள் ஆயுள் குறைதான் சரியா கோவப்படுறாங்க.
ரோட்டு ரோட்டா பொம்பளையில வச்சு பிரதேச ஒரு பார்க்காம கழிக்கிறது
அதனால யாருமே கோவப்படுறாங்க
அப்படி இவர்களுக்கு இவருக்கு என்ன இவருக்கு வேற என்ன கேஸ் போட்டோம், கேஸ் எந்த பேர்ல கேஸ் போட்டோம், நான் எந்த பேர்ல வந்துச்சுன்னா நான் இழுத்து கதைப்பேன்
என்ன கேட்டா நீங்கள் ஒரு மெம்பர் ஆஃப்
இல்ல
சரியோ.
பார்லிமெண்ட் நீங்கள் வந்து சண்டை போட்டு கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த மக்களுடைய சேவையை வந்து யார் சரியாச்சு அந்த புள்ளி
என்ன எத்தனை வழக்கு இருக்கு
டாக்டர் ப்ளீஸ் டாக்டர்,
விவரவியலைப்படி பாத்தீங்கள் என்று சொல்லி சொன்னா ஒரு மக்களுடைய சேவை
நீங்கள் யார் கதைக்கிறன்னு சப்பல் சண்டை பிடிக்கிறாங்க டாக்டர். நீ
என்னண்டா இப்ப கதைச்சு முடிச்சு விட்டோம், அவங்க அடிபட்டாங்கால உருள் வரட்டும், நாங்கள் இங்கால கதைச்சு முடிச்சு விட்டா இதோட இந்த ஸ்பீச் முடிஞ்சிடும்.
ஓ முடிஞ்சிடும்.
இல்லையாண்டா என்ன இல்லை கேள்வி நிப்பாட்டி.
ஓ அப்படியா?
ஓ ஆஸ் அ டாக்டரா நான் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி சொன்னா புள்ளி விவரவியலை சரியா பாருங்க.
ஓ டாக்டர் கொடுங்க கொடுங்க.
சும்மா சண்டை போடுறதை விட்டுட்டு புள்ளி விவரவியல் பாருங்க. நன்றி வணக்கம், அங்க சண்டை முடிஞ்சிடும்.
என்ன எத்தனை வழக்கு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
வழக்கு இருக்கு பார்.
ஆஹ் இவை ஒரு இவை ஒரு மருத்துவத்துறைக்கு இருந்து கொண்டு கூட என்ன எத்தனை கேஸை போட்டாலும் எல்லாத்தையும் உடைச்சிட்டு நான் ஒரு யூடியூப் சேனல் மூலமா
கௌரவ தலைவரே, ஜெயில் குற்றவாளிகள் முழு பேருக்கு தான் வழக்கு தான் வழக்கு இருக்குது.
படிப்பறிக்க தெரியாத
இல்ல அவன் வயது போனாக்களே கிளி கிளி என்று கிளிப்பான் கண்டபடி. நீ அவன் கடைசி சௌரமாக கிடக்கு, உன்னை கொல்ல போறான், பேசாம இதோட மூடிக்கொண்டு
கௌரவ தலைவர்
என்னோட கதைக்கல.
முழு பேருக்கு தான் வழக்கு இருக்குது. சண்டை வழக்கு ஏதான் சொல்லுது பாருங்க. முழு பேருக்கு
இவ்வளவு எதிர்ப்புகள் இருந்து ஒரு யூடியூப் சேனல் மூலமா வளர்ந்து வந்தவன் தான் இந்த எம்பி.
யூடியூப் சேனல் யாரும் செய்யலாமடா பணி. அதுக்கே உனக்கு ஓட்டு போட்ட விட்டு யூடியூப் சேனல் செய்யவியா? உன்னை ஓட்டு போட்ட விட்டது சேனல்
தெரியும்.
யூடியூப் சேனல்லாம் சரி, அதுக்கு தான் நீ கட்சிக்கு
உங்களை கடைசி
சேனல் சேனல் செய்யத்தான் வந்தவன்.
கௌரவ தலைவர்களே, என்ன கடைசி கடைசி வீடியோக்கு எத்தனை வியூவர்ஸ் பார்க்க சொல்லுங்க வந்து.
A few moments later.
தலைவர்களே, இவன் எல்லா கேள்விகளுக்கும் நாளைக்கு இந்த யூடியூப் சேனல்ல போல சும்மா மக்களை போய் காட்டுற மாதிரி இந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் வந்து போய் காட்டுறாரு. என்ன சந்திர குரங்கு சேட்டையா
இந்தியாக்காரங்க வந்து விளையாடுறது போட்டாங்கன்னு நாங்க சொல்ல வந்துட்டோம். உங்க வேற கிக்கிலி கிண்டி விளையாடி
எத்தனை காமெண்ட்ஸ் வந்து பார்க்க
இல்ல, நான் யூடியூப் மீட்டப் வைக்கிறேன், டிசிசி மீட்டிங் கொஞ்சம் வைக்கிறேன், லைக்ஸ் வியூ பத்தி கதைக்கிறதுக்கு ரெண்டு.
உண்மைதான்டா. இந்த எங்கட தமிழ் சமுதாயத்தை கெறதுக்கண்டு உன்னை விட்டு கிடக்குறாங்க முழு பேரோட உரண்டைகள் சும்மா இருக்கிற எல்லாரும்.
நாங்களே மெட்டாக்கள் கண்டா இங்க தூசர தூசரங்க என்ன பண்றது? கௌரவ தலைவர்
Three hours later.
இப்படித்தான் நினைக்கிற கொடுத்தா தான் எங்களை மனசுல ஞாபகத்துல வச்சிருப்பாங்க. சாரோட செல்வி ஒன்று இருக்கும். கேட்டுட்டு அப்புறம் கோவம் அடிக்கிறாங்க சொல்லி.
ஆ?
யார் நீ?
யாரோ நான் உறுப்பினர்.
உண்மையா இங்க வேற பிரச்சனை உள்ள தலையில போய்
அப்ப யார் வேற ஒண்ணும் நினைக்கிறீங்க நீங்க?
நாங்கள் இல்லை போய் எம்பி மேல இருக்கிறோம்.
ஓ
எம்பி மேல நாங்கள் கதைக்கிறோம், நீங்க உறுப்பினர் தள்ளி நின்று கதைக்கணும். சரி, படி படிச்ச நீ ரெண்டு ஆ படிச்ச நீ?
என்ன கதை? ஓ நீ நீ என்ன படிச்ச நீ?
நான் எம்பிபிஎஸ்.
எம்பிபிஎஸ். இலங்கையில வேறு யாருமே ஒரு படிப்பும் படிக்கல, நீ மட்டும் இலங்கையில படி.
ஓ
என்ன என்ன கேட்டாலும் படிப்பறிவு இல்லை, நான் தான் படிச்சேன், நான் பெரிய படிப்பனே. மற்றவங்க என்ன இங்க படிக்காமலே சிதைச்சு கொண்டிருக்கிறாங்களே. என்ன பார்த்தா உருண்டை இழுக்கிறத செல்வியை கூப்பிடுறேன்.
இப்போ என்ன விஷயம்? உங்களை எல்லாம் உள்ள விட்டதே நாங்கள் தான். இப்போ என்ன விஷயம் வந்து நீ?
ஓ விட்டா போல டே உங்களை அபிவிருத்தி என்று சொல்லி சனம் விட்டா இந்த நடத்துறியல் இங்க என்ன கதைக்கிறீர்கள்? டேய் சந்தையில போய் பாருடா, ஒரு ஒரு மரக்கறி விற்கிறவன் எவ்வளவு பவ்யமா கதைக்கிறான். சந்தை அமைதியா கிடக்கிறான். சந்தையும் விட உங்களோட மீட்டிங் தானடாப்பா கலமுல கலமுலன்றாங்க. என்னடா எல்லா நியூஸ் சேனல்லையும் போட்டு உங்களோட மீட்டிங்கை தானே விற்கிறாங்க.
ஷடப். யாரோ கோல் பண்ணும், பொரிய போட்டு கோல் பண்ணும். இப்போ இருக்கு வைக்க விஷயம் பூரா. தம்பி தம்னையில் மலுடன் வடிவா போடும், அப்பதான் வியூவர்ஸ் வரும். Hello doctor here.
மலுடனோ மலடண்டா தமிழ் தெரியாம பார்லிமெண்ட்ல போய் கிடக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.